வீடியோ நாம் பேசுகிறோம், ஒரு ட்ரெண்ட் ட்ரெண்டான வீடியோவை பேசும்போது ட்ரெண்டாக பாருங்கள். ஒரு மோட்டிவேஷனை வீடியோ பேசுனால் மோட்டிவேஷனாக பாருங்கள். ஒரு சிரிப்பான வீடியோ பேசுனா சிரிப்பாக பாருங்கள். ஒரு சோகமான வீடியோ பேசுனால் ஒரு சோகமாக பாருங்கள். அப்படி எப்படி வீடியோ பேசினா தான் அப்படி எப்படி பார்க்கணும்படியாக. டான்ஸ் ஆடுறவன் சொன்னால் எனத்தை கேட்கணும், ஒரு பாட்டு பாடுறவன் சொன்னால் எனத்தை கேட்கணும். ஒரு ப்ரொஃபைலாக இருக்கிறவங்க அப்படி நினச்சிக்கிறது, நீ பாட்டு பாடினா மதிக்க மாட்டாங்க, நீ டான்ஸ் ஆடினா மதிக்க மாட்டாங்க, நீ மார்க்கெட்டிங் தான் மார்க்கெட்டிங் எதிர்க்கணும், நீ ஆஃபீஸ் வேலை செஞ்சால் ஆஃபீஸ் வேலை எதிர்க்கணும், இதெல்லாம் ப்ரொஃபைலு, இதெல்லாம் பண்ண முடியாது, இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், அந்த மாதிரி ஆடணும், இந்த மாதிரி அப்படியெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன வருதோ செய்யுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு ஒன்று வந்துன்னா ஒன்று செய்யுங்க, நாலு வந்துன்னா நாலு செய்யுங்க, பத்து வந்துன்னா பத்து செய்யுங்க. உங்களுக்கு எது வருதோ பண்ணுங்கள். யாரையும் குத்தம் சொல்லாதீங்க, யார் மனசையும் காயப்படுத்தாதீங்க. உங்களோட பாணியில் முயற்சி செஞ்சுட்டே இருங்க, விடாமுயற்சியாக போகட்டும், அவ்வளோதான். அவன் அவன் கண்டாட்டில் அவன் அவன் ஓடிட்டு கிடக்கட்டு, யாருக்கு யாரும் அட்வைஸ் பண்ண வேண்டாம், சரிங்களா? ஒன்று நினைப்போம், வேறு மாதிரி அது ஃபேமஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கரெக்டுங்களா? ஒன்று நினைப்போம், அது வேறு அளவில் போகும். யார் கண்டு வச்சுக்கிறாங்க, யார் யாருக்கு எந்தெந்த மூளை இருக்குதுன்னு, எந்த ப பொ பொந்தில் எந்த பாம்பு எந்த பொ இதில் எந்த டேலண்டான ஆட்கள் இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. சும்மா படிக்கும்போது ஓரளவுக்கு இருப்பேன், வளர்ந்த கடைசியில் அவன் வேறு நாலேஜ் ஆவேன். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோன்னா பிஸ்னஸ் மேன் ஆவேன். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தோன்னா வட்டத்தில் நம்பர் ஒன் ஆள் ஆயிடுவேன் பிஸ்னஸில். எப்படி வருது? முதல் படியே இவ்வளோ தான் உனக்கு சம்பளம் வருன்ட்டு ஒரு ஒரு கூறாக போட்டு இப்படி இப்படின்னு அவங்கள வர வச்சு வச்சிங்கன்னா பத்தாயிரங்க பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருப்பாங்க, அவ்வளோதான். அவனோட கடுமையான உழைப்பை போட்டு அவனுக்கு என்ன வருதோ முயற்சி செய்யும் பொழுது, பயிற்சியாக முயற்சியாக செஞ்சு விடாமுயற்சியாக செய் செய்யும் பொழுது அவன் பத்தாயிரம் வாங்குறது ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வாங்கிட்டு போகிறேன். அவன் நல்லா இருந்தால் அவனுக்கு நல்லது, உங்களுக்கு என்ன நல்லது? ஒன்றும் நல்லதில்லை. கம்முன்னு விட்டுறணும். அவன் அவனுக்கு என்ன திறமைக்கிறதோ காட்டிட்டு போயிட்டே இருப்பான். நீ பாட்டில் போனீங்கன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, டான்ஸ் ஆட போனால் யாரும் மதிக்க மாட்டாங்கன்ட்டு அந்த வார்த்தையை யாரும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது? அந்த வார்த்தையை சொல்லிக் கொடுத்தது நீங்களே தான். உங்களை மாற யாராச்சும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா அதே பேர் இப்போ ஆடிட்டு இருக்கிறாங்க, பாடிட்டு இருக்கிறாங்க, நாலு பேர் மீம்ஸ் போடுறாங்க, ரீல்ஸ் போடுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, அப்படியே அது பேராகி உங்களுக்கு மனசு காயப்பட்டுருக்கலாம். அதனால நீங்கள் சொல்லலாம், தப்பு கிடையாது. ஆனால் அது எத்தனை நாளைக்கு அந்த வாய் சொல்கிற வாயாக இருக்கும்? சொல்கிறான் சொல்லிட்டு போய் சேரான். அவனை ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு பண்ணிட்டு என்ன உடம்புக்கு நல்லதுக்கு பண்ணிக்கிட்டு ஓடுறதுக்கு பொதுவாக ஆடிட்டு தப்பு கிடையாது. அவனை ஏதோ ஒரு முயற்சி செய்கிறான், ஏதோ ஒரு காமெடிக்கோ ஏதோ ஒரு படத்துக்கு எடுக்கிற வாய்ப்பு எடுத்து கிடைக்கிட்டு, ஏதோ ஒரு நகைச்சுவைக்கு ஏதோ ஒன்று கிடச்சுன்னு கிடைக்கிட்டு, ஒரு என்டர்டைனராக இருக்கட்டு, ஒரு மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கட்டு, அவனோட வழியில் அவனுக்கு பிடிச்சதை ஏதோ ஒன்று பண்ணிட்டு வர விட்டுருங்களேன்.
எவ்வளோ விஷயம் இருக்குது. வேண்டான்னு சொல்கிறக்குமே வேணும்னு சொல்கிறக்குமே வித்தியாசமாக இருக்குங்கிறக்குமே நல்லா இல்லைங்கிறக்குமே அவனுக்கு பிடிச்சதுங்கிறதும் எவ்வளோ விஷயம் இருக்குது. இதையெல்லாம் யார் கேட்பாங்க? உங்கள் நண்பன், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஆயிரம் டேலண்ட் இருக்குது, நல்ல டேலண்ட் இருக்குது, நல்ல பேர் இருக்குது, டான்ஸ் ஆடி கெடுத்துக்கூடாதுன்னு உங்களோட எண்ணம் நல்ல எண்ணமாக இருக்கலாம். ஏன்னா அவனுக்கு பிடிச்சிருக்குதே. டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, ஓடுறது, குதிக்கிறது, எல்லாத்தையும் கூட போய் பேசுகிறது, அவங்க போய் ஜாலியாக பேசுறது, அங்கே போய் ஜாலியாக சிரிக்கிறது, அங்கே ரவுண்ட் அடிக்கிறது, இங்கே ரவுண்ட் அடிக்கிறது, சின்ன பசங்க கூட நல்லா பேசுறது, ஒரு ஆடு குட்டி கூட நான் போய் போய் நல்லா பேசுறது, ஒரு மாட்டுக்கண்ணை பிடிச்சிட்டு போகிறது, போய் கொஞ்சம் நேரம் நின்று பேசுறது, ஒரு நாலு பேர்த்துக்கிட்ட நின்று பேசுறது, அவங்க சிரிக்கிற மாதிரி சிரிச்சிட்டு வர்றது, அவங்க ஜாலியாக பேசுகிற மாதிரி பேசிட்டு வர்றது, ஒரு குதி குதிச்சுட்டு வர்றது, இதெல்லாம் அவனுக்கு பிடிச்சிருக்குதே. உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கக்கூடாது, அவன் நாலு பேர் நாலு விதமாக பேசுவான், நல்லா இருக்க மாட்டான்னு நீங்கள் நினச்சாலும் அவனுக்கு பிடிச்சிருக்குதே. மா மற்ற மத் மத்தியில் ஒரு சில மத்தியில் கேனான்னு சொல்லுவாங்க, கிறுக்கன்னு சொல்லுவாங்க, லூசும்பாங்க, அறவேக்காடும்பாங்க. எது சொன்னாலும் பரவாயில்லன்ட்டு அவன் வாழ்ந்துட்டு இருக்கிறான், அவனோட வாழ்க்கை அவனுக்கு பிடிச்சிட்டு இருக்குதே. இதில் நீங்கள் என்ன சொல்ல வரோன்னா, நீ எங்கே வேணால் சுற்று, என்ன வேணால் பண்ணு, நீ நீ யார் அப்படின்னு சொல்லுங்கள், அவ்வளோதான் கான்செப்ட். உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் யாராவது இருந்தால் நீங்கள் இப்படி பண்ணாத அப்படி பண்ணான்னு சொல்லாதீங்க. எங்கே போனாலும் நீ நீ யார், அவ்வளோதான். ஆயிரம் பேர்த்து கூட போடா, ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸு கூட பழகு, ஆயிரம் நட்பு வச்சுக்கோ. நீ எப்படி இருக்கிறியோ, படிக்கும்போது எப்படி இருந்தியோ கடைசி வரைக்கும் அப்படியே இரு. அந்த கான்செப்ட் சொல்லுங்கள் போதும், வேறு எதுவுமே நீங்கள் சொல்லாதீங்க. வளர்த்தி விட்ற ஒவ்வொருத்தங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் நல்லா வளரணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தங்களாக இருந்தாலும் சரி, நீ நீயா இரு, அவ்வளோதான். நீ என்ன வேணால் பண்ணு, மற்றவங்களை காயப்படுத்தாத, மற்றவங்கள மனசை புண்படுத்தாத. ஃபன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சிரிப்புக்கு சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு மற்றவங்களை காயப்படுத்தாதீங்கிற ஒரு கண்டென்ட்டையும் வைங்க. நீ நீயாருன்னு சொல்லிடுங்க, அவ்வளோதான். அவன் அவனாகவே இருக்கட்டு, அவனுக்கு என்ன திறமை வருதோ எல்லாம் வெளிப்படுத்திட்டு, ஆசையை எல்லாம் வெளிப்படுத்திட்டு, எல்லா தோணும் சக்ஸஸ் ஆகிட்டு ஏதோ ஒரு விதத்தில் எப்படியோ அவனோட வாழ்க்கையில் போட்டு அதில் ஒரு எய்மாக ஏதோ ஒன்று, ஒரு மேடை பேச்சுலேயோ ஒரு மேடை சிரிப்புலேயோ ஒரு காமெடியாக பேசுகிறதோ ஏதோ ஒன்று பேசி ஏதோ ஒன்று பண்ணிட்டு ஏதோ ஒன்று முன்னேறிட்டு போட்டு. வாழ்க்கைங்கிறது எத்தனை காலம்? ஒரு வயசுல நூறு வயசு வரைக்கும் நம்மளோட நிரந்தரமான லைஃப் இருக்குதா? சுத்தமாக கிடையாது. எந்த வயசில் நம்ம இருப்போம் இறப்போன்னு தெரியாது. இது கடவுள் கொடுத்த வரம், சரிங்களா? அப்படி இருக்கும்போது உணவு உணவு பழக்க வழக்கங்கள் சொல்லுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க ரெண்டு பேர். அந்த டான்ஸ் ஆடுறது, சில விஷயங்கள் பண்ணுறது எதுவும் பிடிக்கலன்னா அதை விட்டுட்டு உணவு பழக்கங்களை ஷே ஷேர் செய்துக்குங்க. ஒரு உடம்பு சம்மந்தமாக ஷேர் செய்துக்குங்க. நீ நீயா இருங்க கான்செப்ட் ஷேர் செய்யுங்க. பல்வேறு விதமான ஷேர் செஞ்சுக்குங்க. ஏகப்பட்ட ஓ பேசுறதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. இந்த பழக்கம் பழகிட்டா, இந்த விஷயம் பழகிட்டா, இது எனக்கு பிடிக்கலைங்கிறதுக்கு கண்டென்ட்டை கட் பண்ணக்கூடாது. அது அவனுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணிட்டு போகிறான், அவன் பண்ணுற பண்ணிட்டு போயிட்டான். ஏன்னா சில விஷயங்கள் எல்லாம் இருக்குதுல்ல, எல்லாத்தையும் எடுத்துக்கோ. ஒரு ஜென்ரல் நாலேஜ் பேசும்போது எடுத்து கொடுங்க. ஒரு பாஷை பேசுகிறேன்னு எடுத்து கொடுங்க. ஒரு சென்னை பற்றி பேசுகிறேன்னு எடுத்து கொடுங்க. ஒரு சிஸ்டமேட்டிக்காக பேசுகிறேன்னு எடுத்து கொடுங்க. ஒரு சிஸ்டத்தை பற்றின்னு எடுத்து கொடுங்க. இதுதான்ப்பா இந்த சுவர், இந்த பெயிண்ட்டு, இந்த பெயிண்ட்டு பற்றி சொ கேட்டால் சொல்லிக் கொடுங்க. ஒரு கம்பி பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லிக் கொடுங்க. ஒரு பிரிண்டிங் பற்றி கேட்டால் அது தெ தெரிஞ்சால் சொல்லிக் கொடுங்க. ஒரு டிசைன் பற்றி கேட்டால் சொல் தெரிஞ்சால் சொல்லித்தாங்க. ஒரு விளக்கை பற்றி கேட்டால் தெரிஞ்சால் சொல்லித்தாங்க. ஒரு சிலிண்டரை பற்றி கேட்டால் சொ கேட் தெரிஞ்சால் சொல்லிக் கொடுங்க. எல்லா விஷயம் இருக்குது, எத்தனையோ விஷயம் உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அவனுக்கு தெரியாத சொல்லிக் கொடுங்க. அவனுக்கு என்ன வருதோ அதுக்கு பிடிச்சிட்டு போகிறது இருக்கட்டும். அவனுக்கு என்ன வருதுன்னு அவன் ஏகப்பட்ட பிளான் பண்ணி பிளான் பண்ணி ஒரு சக்ஸஸாக போயிட்டுருப்பான். ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி, ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி, ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி, விடாமுயற்சி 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 விடாமுயற்சின்னு போயிட்டுருப்பான். ஒரு நூலை பிடிச்சி போயிட்டே இருப்பான். அதை கெடுக்க வேண்டாம். அவன் பாட்டுக்கு நூலை பிடிச்சி போயிட்டே இருக்கட்டும். அவனோட வெற்றி வேறு லெவல் வெற்றியாகவே இருக்கட்டும், வேறு லெவல் திங்கிங்காகவே இருக்கட்டும், வேறு விஷயம் பண்ணுறவனாக இருக்கட்டும், என்னமோ பண்ணிட்டு போயிச்சாரான். நீ நீ யார், எந்த பழக்கம் போகாத பழகாத, யாருக்கு அடிமையாக சொல்லிங்க, யாருக்கும் அடிமையாகாத, எந்த பழக்கம் பழகாத, நீ என்டர்டெய்னராக இரு, ஒன்றும் தப்பு கிடையாது, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பிடிக்கல இருந்தாலும் நான் சொன்னேன், நீ நீ யார், எந்த பழக்கம் பழகாத, மற்றவங்க மனசை காயப்படுத்தாதேன்னு சொல்லுங்கள். இதை கண்டான்ட்டு சரிங்களா? எல்லாரும் எல்லாத்துக்குமே வருமானம் ஒரு சிலர் முயற்சி செய்யும்போது வேறு மாதிரி, வேறு ட்ரெண்டு, வேறு லெவல், வேறு மாதிரி டாப் லெவலில் போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. நீ ஒரு அப்துல் கலாம் கிடையாது, நீ ஒரு விஞ்ஞானி கிடையாது, அதனால் சொல்லாதீங்க. அவனுக்கு என்ன வருதோ அவனோட ஃபுல் திறனை காட்டும் பொழுது அவனும் ஒரு பெரிய ரோல் மாடல் தான். அவனோட ஃபுல் திறன் காட்டும் பொழுது அவன் மற்றவங்களுக்கு ரோல் மாடல். புதுசாக பண்ணிட்டு பயங்கரமாக டான்ஸ் ஆடினா டான்ஸர் அப்படியெல்லாம் டான்ஸர் கிடையாது. டான்ஸுங்கிறத வந்துட்டு எப்படி வேணால் ஆடலாம். ஏன்னா அவனோட ஸ்டெப்பு ஆடணும். மற்றவங்களை பார்க்காம ஆடினாவே அவனை ஒரு ரோல் மாடல் தான். அவனை நாலு பேர் பேசுவாங்க, அவனை ஒரு புது விதமான சித்திரம் என்ன பேசுவாங்க. மிமிக்ரி வேண்டான்னா ஆயிரம் பேர் மிமிக்ரி பண்ணானா அவனை ஒரு விதமான மிமிக்ரி பண்ணால் அவனை நிறைய பேர் பேசுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கண்டென்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும். உங்களுக்கு உங்களை பிடிக்கக்கூடிய மனுஷனை ஒருத்தன் இருக்கிறான்னா அவனை நீங்கள் மேம்படுத்துறதுக்கு உண்டான விஷயங்கள் பண்ணுங்கள். சரிங்களா? நான் சொன்னது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.